பிளஸ் ஹாய் சொல்ல.
ஹாய் காய்ஸ், ஸோ இன்றைக்கி ஒரு புது வீடியோ. ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வெளியே போயிட்டு இப்போ வந்துட்டு இருந்தோம் வெளியே.
நானே கொஞ்சம் ஏசியில் உட்காரலாமா இல்லை
ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எதிர்க்க பார்த்தீங்கன்னா சீரக சம்பா பிரியாணி, அதை பாருங்கள், சீரக சம்பா பிரியாணி.
ஆரம்பிச்சிட்டாரு தலை
ஸோ இதை சாப்பிட தான் இன்றைக்கி நம்ம இங்கே வந்து காரை நிறுத்திருக்கிறோம் இப்போ.
முத்தம் கொடுக்கவே இல்லை.
ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல, பிரியாணி போய் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். பார்க்கணுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க, இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சாம் பார்த்தீங்கன்னா பிரியாணி வாங்குறான். நான் பீஃப் பிரியாணியா மட்டன் பிரியாணினா? சிக்கனா? So chicken biryani. So இந்த ஸ்டாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கண்ணகி நகர் இருக்குல்ல, கண்ணகி நகர்லேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது இந்த பிரியாணி கடை.
ரெண்டு போதும். நான் பீஃப் வாங்கிக்கிறேன் முன்னாடி.
சாமுக்கு வந்து பீஃப் வேணுமா, அதனால் அவன் பீஃப் சாப்பிட போகிறான். காரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோஷா வந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறான். மதியானம் அடிக்கிற வெயிலில் டீ குடிக்கிற ஒரே ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி.
சுக்கு காபி.
சுக்கு காப்பியா? அவன் பாருங்க, வெளியே வெயில் அடிக்குது, உள்ள குளு குளுன்னு என்ன பண்ணுகிறாரு பாருங்க.
Hi guys, how are you?
How are you?
மலேசியாவிலேருந்து வந்தேன். ஏதோ இங்கே பிரியாணி நல்லா இருக்கான்னாங்க. சரி, அதான் எப்படி இருக்குது டேஸ்ட்டு பார்க்கலாம்னு. ஆமாம்.
அதுதான் காய்ஸ். ஸோ இப்போ நம்ம வந்து பிரியாணியை வாங்கிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். பிரியாணி எங்கள் அம்மா பிரியாணி வாங்கி கையில் வச்சுருந்துக்கிறாங்க. என்ன பிரியாணிமா இது?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி. ஸோ இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போக போகிறோம். வீட்டுக்கு போகல,
வாங்கியிருக்கிறான் அவன்.
ஒன்று தான் வாங்கினோம்.
நான் கொடுக்குறேன் பிளஸி.
இவன் தான் என் மச்சான். ஸோ வீட்டில் வந்து லாஸ்ட்டு தம்பி இவன் தான். ஸோ இப்போ பிரியாணி வந்து யாருக்காக வாங்கலை, என் மச்சானுக்காக தான் வாங்கணும். என் மச்சான் தான் எங்களுக்கு எல்லாமே. என்ன மச்சான், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு மச்சான். ஸோ அவ்வளோதான் மக்களே, நம்ம கிளம்பிட்டோம் பிரியாணி வாங்கிட்டு. அடுத்ததான் வந்து நம்ம வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்கில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஃபேமிலி.